ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் ஒரு வருஷமாக சேர்த்து வச்ச உண்டியல் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை எப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் சேர்த்தோம், ஒரு வருஷமாக எப்படியெல்லாம் இதை சேமித்தோம், இந்த உண்டியல் எங்களுக்கு எவ்வளோ பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்றது எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது நான் என்கிட்ட பணம் இருக்குதுன்றதுக்கு காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. ஆக்சுவலாக நம்ம நல்லா இருக்கும்போதே சேர்த்து வச்சிட்டோன்னா பின்னாடி காலம் நல்லா இருக்குங்க. வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு உண்டியல் இருக்கு. இப்போ இதில் வந்து பெரிய உண்டியல் தான் ஃபுல்லாக இருக்கு. இதுதான் நம்ம இப்போ இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த உண்டியல் தான் உடைக்க போகிறோம். வாங்க.
ஒரு வருஷமாக நான் என்னோடய குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் சேர்த்து வச்ச உண்டியல் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ண போகிறோம்ன்றது ஒரு பெரிய சந்தோஷம். உண்டியல் வாங்கும்போது முதல்ல எப்பயுமே நம்ம மேலே ரூபா நோட்டு நல்லா உள்ளே நுழையுதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு உண்டியலில் வாய் சின்னதாக இருக்குது, நீங்கள் போடும்போது ரூபாய் நோட்டு கிழிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஹோல் பார்த்துக்குங்க. கீழே இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல் இருக்கணுங்க. அப்போ தான் அதில் காத்தோட்டமாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஹோல் இல்லாமல் ஒரு டைம் வாங்கிட்டு அதில் நிறைய எறும்பெல்லாம் போயிட்டு ரூபா நோட்டெல்லாம் ஒரு மாதிரி செல்லரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கீழே ஹோல் இருந்தால் காத்தோட்டமாக இருக்கும், எந்த பூச்சும் உள்ளே தங்காது, பூர்ணம் பூத்த மாதிரி நோட் ஆகாது. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்க உண்டியல். வாங்க உண்டியலை ஓப்பன் பண்ணிடலாம். அவன் தேவேஷ் உடைக்கிறேன்ட்டு ரொம்ப ஆசையாக இருந்தான். என்ன இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அது ஒரு ஆசை தானே. அவங்களும் கூட சேர்ந்து ஃபுட்டு, இந்த இட்லி பொடி எல்லாமே கூட சேர்ந்து பேக் பண்ணுவாங்க குழந்தைங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து குக் பண்ணுறேன்னா குட்டீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தன் வந்து பெருக்குவான், ஒருத்தன் டேபிள்லாம் துடைப்பான், பூனைக்குட்டி நாய்க்குட்டிக்கெல்லாம் ஒருத்தன் சாப்பாடு போட்டுருவான். அந்த மாதிரி என் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பாங்க. இப்போ தேவேஷ் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க உடைக்கணும், நம்ம ஒரே அடியாக டப்புன்னு உடச்சிடக்கூடாது. ஏன்னா நோட்டும் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா, அதனால் மெதுவாக தான் நம்ம தட்டி உடைக்கணும். இந்த உண்டியல் வந்து எங்களுக்கு அஞ்சாவது அஞ்சாவது வருஷத்து உண்டியலுங்க. அஞ்சு வருஷமாக நாங்கள் சேர்த்துட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நமக்கு ஒரு மிடில் கிளாஸில் என்ன தான் நம்ம வந்து அமௌண்ட் சேர்த்து வச்சாலும் எதனா ஒரு இடத்துல இழுத்துட்டு போயிடும், அது நம்மளால் வச்சு இருக்க முடியாது. ஆனால் இந்த உண்டியல் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, நிறைய இதில் நான் உண்டியல் வந்து என் கண் முன்னாடியே வச்சுருவேங்க. கையில் செலவு பண்ணணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவேன், எதனா ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு நினச்சினா கூட ஒரு வெளியே அன்ஹெல்தியான ஒரு ஃபுட்டு வாங்குறத விட நான் வீட்டில் செஞ்சேன்னா வீட்டில் எல்லாருமே தாராளமாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. அப்போ காசும் அதில் மிச்சமாகுது இல்லையா. அப்போ நான் என்ன பண்ணேன், இதை குறைச்சிட்டு வீட்டிலே எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பித்தேன். இந்த வீட்டிலே செய்ய ஆரம்பித்ததும் அந்த வெளியே வாங்குகிற ஸ்நாக்ஸ் காசெல்லாம் மீந்துடுது இல்லையா, அதையும் நான் என்ன பண்ணுவேன், உண்டியலில் போட்டுருவேங்க. அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சேமிப்பே. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுன்னு ஆரம்பித்து அடுத்தது வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிட்டேங்க. ஆக்சுவலாக வீட்டில் எவ் வந்து நம்ம செலவு பண்ணி சாப்பிட்டா அதோட விலையும் கம்மி, ஆரோக்கியமும் ரொம்ப அதிகம் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணேன், வீட்டிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம் நாங்கள். அந்த அமௌண்ட்டு சின்ன சின்ன அமௌண்ட் செலவு பண்ணுறதும் அதையும் நாங்கள் என்ன பண்ணோம், உண்டியலில் போட ஆரம்பித்தோம். இதே மாதிரி உண்டியலில் போடவே ஹாஸ்பிட்டல் செலவு குறைஞ்சிதுங்க. காரணம் என்னென்னா, வெளியே நாங்கள் சாப்பிடல, வீட்டிலே சமைச்சு சாப்பிட்டோம். எந்த அன்ஹெல்தி ஸ்நாக்ஸும் நாங்கள் சாப்பிடல. ஆனால் வீட்டில் தாராளமாக டெய்லி எதனா ஒன்று செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ அப்படின்னும் போது எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு கம்மியாச்சு. உண்மையாகவே இந்த கொரோனாவில் நான் நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். ஹெல்த்தியாக சாப்பிட்டா ஹாஸ்பிட்டல் செலவும் கம்மியாகுன்றது நல்லா கற்றுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் செலவும் மிச்சமாச்சு இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் நான் எடுத்து உண்டியலில் போட ஆரம்பித்தேன். இது ஆக்சுவலாகவே நாங்கள் வந்து தனித்தனியாகவே சேர்த்து வைக்கிறது தான். ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு, வெளியே ஸ்நாக்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட்டுன்னு சேர்த்து வைப்போம். இப்போ அந்த அமௌண்ட் வந்து செலவாகாததால் இது அப்படியே உண்டியலில் போயிடுது. அதுக்கப்புறம் மீதி நேரம் நான் என்ன பண்ணுவேன், வீட்டில் இருக்க நேரம் நான், ஏன்னா நம்மளால் வீட்டில் இருந்துட்டு சம்பாதிக்க முடியாது, கண்டிப்பாக ஃபேமிலியை பார்க்குறதுன்றது ஒரு ரொட்டீன் ஒர்க் அப்படியே போயிடுது. அப்போ நான் என்ன பண்ணேன், குழந்தைங்களுக்கு வேன் வைக்கக்கூடாது, நம்மளே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரணுன்ட்டு அதில் போனேன். மாதம் நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பெட்ரோல் சார்ஜ் ஆகுது. வேன் வச்சோன்னா நமக்கு அதை விட டபுள் ஆகுது இல்லையா? இப்போ அந்த பணம் எனக்கு மிச்சமாயிடுச்சு. அதுக்கப்புறம் துணி வந்து எப்பயுமே நாங்கள் வருஷத்துக்கு ஒரு ஆறு ஏழு செட்டு அவ்வளோதாங்க எடுப்போம். அதுக்கு மேலே நாங்கள் எடுத்தது இல்லை, தேவையான அளவு தான் எடுப்போம். ஃபுட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் எப்பயுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். சாப்பாட்டில் மட்டும் எந்த இதுவுமே நாங்கள் குறைக்க மாட்டோம், மற்ற எல்லாத்துலேயும் நாங்கள் குறைச்சிக்குவோம். அதே மாதிரி என் குழந்தைங்க இந்த வெளியே சாப்பிட்ற பழக்கம், வெளியே வாங்கி கொடுன்ற பழக்கம்லாம் எதுவுமே இல்லை. இட்லி பொடி, புளியோதரை மிக்ஸ், இந்த அதிரச மாவு, ரவா லட்டு, நெய் செஞ்சு கொடுக்குறது, பட்டர் இது பண்ணுறது, அதெல்லாம் என் கூட சேர்ந்து குழந்தைங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, பேக் பண்ணுவாங்க. இன்னும் கேட்டால் ஸ்கூலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டு அவங்கக்கிட்ட என்னோடய அம்மா நல்லா செஞ்சு தருவாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு அவங்களே கொண்டு போய் கொடுத்து அதை சேல்ஸ் பண்ணி கொண்டு வருவாங்க. இப்படி தாங்க எங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு, இந்த உண்டியல் ஜேர்னி. சென்னையில் தானே இருக்கோம், பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பேக்கெட் பாலில் எவ்வளோ ஒரு டேஞ்சர் இருக்குதுன்னு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் பசும்பால் வாங்க ஆரம்பித்தேன். பசும்பால் வாங்கினதும் அதில் ஏடெல்லாம் நான் கலெக்ட் பண்ண ஆரம்பித்து அப்புறம் நெய் எடுக்க ஆரம்பித்தேன், பட்டர் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு மாதத்துக்கு பால் காசு எனக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஆகுது. ஒன்றரை லிட்ரு ஒரு நாளைக்கு வாங்குகிறேன். ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மாதம் ஆகுது. அதில் நெய், பட்டர் எல்லாமே எடுத்தது போக அதில் பார்த்திங்கன்னா வெறும் எனக்கு ஆயிரம் ரூபாய் தான் பால் காசு வந்து வருது. அப்போ மீதி எனக்கு மிச்சம் தானே, நெய் வாங்குகிற செலவு, பட்டர் வாங்குகிற செலவெல்லாம். ஒரு பாலில் எவ்வளோ மதிப்பு கூட்டு பொருளாக நம்ம எடுக்கிறோம். அந்த மாதிரி நான் ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஆரம்பித்தேங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானது போக மீதி நான் வந்து சேல்ஸ் பண்ணிவிடுவேன்.
அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு கஷ்டம்னா ஒருத்தவங்கக்கிட்ட போய் பணம் கேட்டு போய் நிற்கிற ஒரு தர்ம சங்கடன்றது ஒரு பெரிய மோசமான விஷயம். இது எல்லாமே நான் வந்து உணர்ந்துட்டேன். இதை எப்படி உணர்ந்தேன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது வண்டியில் வந்துகிட்டே இருக்கேன். உடனே ஒரு மாடு வந்து டக்குன்னு குறுக்கால வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. பிரேக் அடித்ததும் அது வந்து என்னை ஒரு பத்து அடி தூரத்துக்கு அப்படியே ரோட்டில் இழுத்துட்டு போயிடுச்சு. நான் ரெண்டு குழந்தைங்க எல்லாமே சேர்ந்து ஒரு ரைட் ஹேண்ட் சைடு கால் எல்லாமே தேஞ்சு போச்சுங்க. அப்படியே சறுக்கிடுச்சு, ஒரு மாதிரி தோலெல்லாம் ரொம்ப வழுட்டி விட்டுடுச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடுச்சு. என்னால் எந்த கை அசைவுமே எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கிட்டாங்க. என்னோடய வீட்லேயும் பார்த்துக்கல, மாமியார் வீட்லேயும் பார்த்துக்கல, ஒருத்தரும் எப்படி இருக்கிறோன்னு கூட நான் வந்து பார்த்துக்கலங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு அவசரத்துக்கு உத உதவலை அப்படின்னும்போது நம்ம என்ன பண்ணணும், அடுத்த வேலை அவங்க மேலே கோபம் வச்சுக்கிறத விட யாருமே நமக்கு வந்து உதவ மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்கன்றதை வந்து நம்ம நல்லா இருக்கும்போதே தெரிஞ்சுக்கணுங்க. அது அவங்க மேலே நம்ம கோவப்படக்கூடாது. நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடமாக நினச்சிக்கிட்டு நம்ம வந்து முன்னேறணும். அப்போ நான் உணர்ந்தேங்க, நமக்கு எதனா ஒன்றுனா நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்க மாட்டாங்க யாரும், நம்மளையுமே யாருமே பார்த்துக்க மாட்டாங்கன்றது நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை நம்ம ஹஸ்பண்டுக்கும் நமக்கும் இருந்தால் கூட அதை அப்படியே மறந்துடுங்க. சின்ன விஷயத்த மறந்துடுங்க. அவங்களுக்கு எதனா ஒன்றுன்னா நமக்கு எதனா ஒன்றுனா அவங்க தான் பார்த்துக்குவாங்க, வேறு யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. இதை வந்து நம்ம நல்லா இருக்கும்போதே தெரிஞ்சுக்கணுங்க. பின்னாடி நம்ம உணர்ந்து அது பிரயோஜனமே இல்லை. நாங்கள் நல்லா இருக்கும்போது எல்லாருமே வந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப தர்ம சங்கடமான நேரத்தில் எங்கள் வீட்லேயும் வரல, எங்கள் மாமியார் வீட்லேயும் வரல. ஆனால் எல்லாருக்கிட்டேயுமே பணம் இருந்தது, ஒரு உதவியும் பண்ணல. தண்ணியில் வீடே மூழ்கியே போச்சு. நாலு மாதம் குழந்தையா இருந்தான் ரெண்டாவது பையன். யாருமே பார்த்துக்கல, எப்படி இருக்குன்னு கூட கேட்டுக்கல. இப்போ நல்லா இருக்கோம், கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம். ஆனால் எல்லாருமே கற்றுக் கொடுத்த பாடத்தால் தான் இன்றைக்கி நல்லா இருக்கோன்றது உங்கள்கிட்ட நான் சொல்லணும் இல்லையா? தயவு செய்து சேமிக்க ஆரம்பிங்க. உங்கள் வேலை போக அதுக்கப்புறம் எதனா டைம் பாஸ் பண்ணுறதோ இல்லை செல்லு பார்க்குறதோ டிவி பார்க்குறதோ எது வேணாலும் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு ஹெல்த்தியாக சமைச்சு கொடுங்க. நம்ம ஃபேமிலி ஹெல்த்தியாக இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதில்லை. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு இன்னும் அதிகமாக நமக்கு ப்ரெஷர் அதிகம் தான் ஆகும். அதை விட குழந்தைங்கள ஹெல்த்தியாக பார்த்துக்குங்க, ஹஸ்பண்டையும் நல்லா பார்த்துக்குங்க, வீட்டை நல்லா கவனிச்சுக்குங்க. உங்கள் வேலை இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டைம் பாஸ் வந்து இல்லை எது வேணாலும் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வேலையை கெடுக்கிற டைம் பாஸ் நமக்கு தேவையில்லைங்க. நம்ம குடும்பம் தான் நமக்கு முக்கியம். இப்போது இப்போ நான் எல்லாத்தையுமே எண்ணிட்டேங்க. சில்லறை வந்து இவ்வளோ இருந்தது. கிட்டத்தட்ட இருபது ரூபா காயின், டென் ருபீஸ் காயின் இதெல்லாம் வந்து குழந்தைங்க போட்டது. நூறுரூபா இதெல்லாம் வந்து விக்னேஷ் போட்டது. ஏன்னா விக்னேஷ் வந்து அவனும் சேர்த்து வைப்பான். இந்த டென் ருபீஸ் இதெல்லாம் தேவேஷ் போட்டிருப்பான். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நான் சேர்த்து வச்சதுங்க. நூறு நூறாக இருக்கிறதெல்லாம் மாற்றி ஃபைவ் ஹண்ட்ரடாக மாற்றிப்பேன். எப்பயுமே உண்டியல் வந்து நீங்கள் நூறுரூவா பத்து ரூபான்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் ரொம்பிடும். அதை அப்படியே இது பண்ணி நீங்கள் மாற்றி ஒரு ஐநூறுரூவா நோட்டவோ இல்லை நூறுரூவா நோட்டவோ போட்டு உள்ளே போட்டு வைங்க. அப்போ தான் சீக்கிரம் ரொம்பாது. எல்லா பணமும் எண்ணிட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சேர்த்து வச்சுருக்கோம் நாங்கள் ஒரு வருஷத்தில். நானும் குழந்தைங்க எல்லாருமே சேர்த்து. நம்ம சேமிக்க பழகணுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும்போதே சேமிக்க பழகுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க.
சில்லறைங்கெல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்ததுங்க. இப்போது லோன் இருபத்தையாயிரம் போக நாங்கள் மீதி என்ன வாங்குறோன்னு உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி சேர்த்து வச்சு சந்தோஷமாக இருக்கும்போதே, உடம்பு நல்லா இருக்கும்போதே சேர்த்து வைங்க. பின்னாடி காலம் நமக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you so much.